இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
தனியாளாக தள்ளாடும் K P Ramalingam. No option மோடில் பாஜக. நாமக்கலில் யார் ஹீரோ? சசி அபிமானி சீட் கொடுத்த இபிஎஸ். கடைசி கட்டத்தில் என்ன நடக்குமோ? நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவினாலும் நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை திமுக கூட்டணியில் உள்ள கொமதேகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே தான் கடும் போட்டி. நாமக்கலில் திமுக தான் நேரடியாக போட்டியிட வேண்டும் என்று கழக ஊப்பிக்கள் பெரிதும் எதிர்பார்த்திருந்தனர். கொமதேகவுக்கு நாமக்கலை ஒதுக்கியதால் கழக கண்மணிகளிடையே தொகுதி முழுக்கவே கொஞ்சம் அதிருப்தி. ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை பூத் கமிட்டிகளுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய் தான் கொமதேக சார்பில் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. தொண்டர்களிடையே சற்று சுணுக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொகுதியில் பெரும்பான்மையாக உள்ள கொங்கு வெள்ளாள கவுண்டர் திமுக கூட்டணி பலம், உதயசூரியன் சின்னம், வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா ஆகியவற்றை நம்பி எப்படியும் கரையேறிவிடலாம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார் மாதேஸ்வரன். திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவது கூடுதல் பலம். அதிமுக தரப்பில் நிறுத்தப்பட்டுள்ள ராக்கா தமிழ்மணி கொங்கு கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். இவருக்குத்தான் எம்பி சீட் என்று ஓராண்டுக்கு முன்பே இலைக்கட்சி மேலிடம் சொல்லிவிட்டதால் ஊர் முழுக்க போஸ்டர்கள், பெண்களுக்கு கோலப் போட்டி, பிரியாணி சாப்பிடும் போட்டிகளை நடத்தி தன்னை மக்களிடம் பிரபலப்படுத்தி கொண்டார். கட்சியின் மேலிடத்தில் மட்டுமே அறியப்பட்ட தமிழ்மணிக்கு முன்னாள் அமைச்சர் தங்கமணியின் பரிந்துரையின் பேரில் சீட் வழங்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இவர் சசிகலாவுடன் இப்போதும் தொடர்பில் இருக்கிறார் என்று தெரிந்தும் தமிழ்மணிக்கு சீட் தரப்பட்டுள்ளது. தமிழ்மணி பசையுள்ள பார்ட்டி கட்சியில் வர்த்தக அணி மாநில அமைப்பாளராக இருக்கிறார். பூத் கமிட்டிகளுக்கு இதுவரை இரண்டு முறை பணப்பட்டுவாடாவை முடித்து ராராக்களையும் உசுப்பி விட்டுள்ளதால் அவர்களும் இந்த முறை நாமக்கல் தொகுதி இரட்டை இலைக்குத்தான் என்று உற்சாகமாக களத்தில் இறங்கியுள்ளனர். பாஜக தரப்பில் முன்னாள் எம்பி கே பி ராமலிங்கம் நிறுத்தப்பட்டுள்ளார். உடல் நலம் கருதி இந்த தேர்தலில் போட்டியிட விரும்பவில்லை என்று சொல்லி வந்த நிலையில் கட்சி கட்டாயப்படுத்தி களத்தில் தள்ளிவிட்டுள்ளது. திமுக அதிமுக வேட்பாளர்கள் தேர்தல் களத்திற்கு புதிது என்ற நிலையில் கே பி ராமலிங்கம் தொகுதி முழுக்க அறிந்த முகம் என்பது மட்டும்தான் பிளஸ்.
பிரச்சாரம் செய்யக்கூட ஆட்கள் இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது பாஜக. நாம் தமிழர் தரப்பில் சேந்தமங்கலம் ராமுடையானூரைச் சேர்ந்த கனிமொழி களம் காண்கிறார். தேர்தல் களத்திற்கு புதியவர். பூத் கமிட்டி கூட போடவில்லை. சீமான் முகத்தை மட்டுமே நம்பி களத்தில் இறங்கி இருக்கிறார். கோமா தேகா மாதேஸ்வரன் வெற்றி பெறவே கூடுதல் வாய்ப்புள்ளது என்கிறது திமுக தரப்பு. கடைசி கட்டத்தில் கள நிலவரம் மாறினாலும் ஆச்சரியம் இல்லை என்கிறார்கள் வாக்காளர்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.